ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta_Geeta இரண்டாம் அத்தியாயம் ஸ்லோகம் பதிமூன்று. பிரம்மம் பூமியின் மீது படர்ந்த ஒன்றோ, காற்றில் மிதந்து வரும் ஒன்றோ, நெருப்பால் எரியூட்டப்பட்ட ஒன்றோ, நீரில் மூழ்கி இருக்கும் ஒன்றோ கிடையாது. மொத்த படைப்பின் தோற்றங்களும் பிரம்மத்தினுள் வெளிப்பட்டுள்ள வெளியிடத்தில் தன்னை வெளிப்படுத்தி கொண்டு உள்ளது. ஆகவே பிரம்மம் ஒன்றே ஒன்றுதான் என்கிற காரணத்தினால் அசைக்கப்படும் ஒன்றும் அதன் மீது அசையும் ஒன்றும் பிரம்மம்தான். வீசப்படும் ஒன்றும் அதன் மீது வீசும் ஒன்றும், எரியப்படும் ஒன்றும் அதில் எரியும் ஒன்றும், ஈரமாக்கப்படும் ஒன்றும் அதில் ஈரமான ஒன்றும் பிரம்மமே. செயல்கள் அனைத்தும் பிரம்மமாக தோன்றினாலும் அது நடைபெறும் செயல்கள் மற்றும் நடவாத செயல்கள் ஆகியவற்றுக்கு வரையறுக்கப்பட்டதில்லை. ஆகவே பிரம்மம் என்பது எப்போதும் முழுமையானதும் புரிந்து கொள்ள முடியாததும் ஆகும். இரண்டாம் அத்தியாயம் ஸ்லோகம் பதினான்கு. ஆகாசம் பிரம்மத்தினுள் வியாபித்துள்ளது. ஆனால் பிரம்மத்தினுள் எதுவும் வியாபிக்கவில்லை. அது அகத்திலும் புறத்திலும் நிறைந்து உள்ளது. அதை பிரிக்க முடியாது, கணக்கிட முடியாது மற்றும் எல்லாவற்றிலும் வியாபித்துள்ளது. அனைத்து இடங்களிலும், அதாவது அகம் மற்றும் புறம், பிரம்மம் வியாபித்து உள்ளது. எந்த வஸ்துவும் பிரம்மத்தினுள் வியாபிக்க முடியாது. வேறுபாடுகள் நிறைந்த தோற்றம் என்பது பிரம்மத்தினுள் உள்ள அறிந்து கொள்ள முடியாத வெளியினுள் தொடர்ந்து வெளிப்பட்டுக் கொண்டிருக்கும் பல வெளிப்பாடுகள். இதுதான் பிரம்மம் என்று அறிந்து கொள்வதை தடுப்பவைகளான கருத்துக்களை கூறும் கருத்துக்களால் பிளவு உண்டாக்கும் மனதை நிர்மூலமாக்கிக் கொள்ள வேண்டும். இரண்டாம் அத்தியாயம் ஸ்லோகம் பதினைந்து. பிரம்மத்தினுள் மீண்டும் ஸ்தாபிக்கப்பட்ட சிறந்த மனிதர்களின் அறிவுரைகளை பின்பற்ற வேண்டும். அப்படிப்பட்ட சிறந்தவர்களின் சைத்தன்ய தொடர்பை பெறுவதால் பிரம்மத்துடன் தனித்துவமான பரிமாற்றங்கள் ஏற்படும். காலம் செல்ல செல்ல அதுவே எங்கும் வியாபித்திருக்கும் பிரம்மத்துடன் கலப்பதற்கான திறவுகோல் என்பதை உணர்ந்து கொள்வோம். ஒரு துறவி முழுவதுமாக பிரம்மத்தினுள் கரைந்து விட்டதால் அவர் செய்கைகள் மற்றும் பேச்சுகள் அனைத்தும் பிரம்மத்தின் இயற்கையான நிலையாகத்தான் இருக்கும். ஆகவே ஆன்மீக தேடலில் உள்ளவர்கள் முதலில் அப்படிப்பட்ட உன்னதமானவர்களை தேடி கண்டுபிடித்து அவர்களுடைய சைதன்யத்தினுள் நுழைய வேண்டும். நம்மால் அப்படிப்பட்டவர்களுடன் தொடர்பு ஏற்படுத்தி கொண்டு அவர்களுடன் சம்பாசனை செய்து கொண்டு அவர்களுடைய வழிகாட்டுதலுடன் கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடிந்தது என்றால் நம்மை விட பாக்கியசாலிகள் எவரும் இல்லை.
குரு உருவத்தில் இருக்கும் ஒரு துறவையானவர் உண்மையில் நம் இதயத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். நாம் அவர்களை பிரம்மத்திலிருந்து பிரித்து பார்க்க கூடாது. நாம் இம்மாதிரியான தூய்மையான குணங்களை வளர்த்துக் கொள்வதால் குருவுடன் எப்படி சம்பாசனை செய்வது என்பதை கற்றுக்கொள்ள முடியும். உண்மையான, அடக்கமான மற்றும் பக்தியுள்ள ஒருவர் இருப்பாரானில் குருவுக்கும் அவருக்குமான தொடர்பு அதிகரித்து பிரம்ம நிலைக்கு விரைவாக கொண்டு செல்லப்படுவார்கள். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.